வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமராவதி ஆற்றில் மீன் வேட்டை. அதாவது அமராவதி ஆற்றில் வலை போட்டு மீன் பிடிக்கிறாங்க. அவிட்டிருந்து மீனை வாங்கி நாம் பொரித்து சாப்பிட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது அந்த மேலே நிது கட்டியிருந்தால் கொஞ்சம் முதங்கிற ஈஸியாக இருக்கும்ல.
இதெல்லாம் பழசாயிடுச்சுங்களா?
பாலசு. ஆ
பாருங்க, இதுலேயும் உழுகு.
ஆ ஆ அப்படியே நல்லா அதுக்குள்ளே சட சட சடனே போச்சு உள்ளே.
எதுலைங்க?
அந்த சம்பளுது அதுல.
இது அந்த ஜம்பிளியா?
ஆ
இன்னொரு வலை இருக்குது இல்லைங்க, அது கொண்டு
போட்டுட்டு முறுக்கி விடணுமா? அது என்ன பண்ணணும்?
இல்லைங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பட்டா உழுவுது, அது பாட்டுக்கு உழுவுது. இது அதுலைங்களா?
ஆ அந்த அந்த இதில் அந்த சம்பில்.
இருந்தாலும் இருக்கலாம் கண்டிப்பாக. இதெல்லாம் பழைய பழசாகி போச்சு. இது கிடக்குது.
ஆ
இது ஒரு 4 மீன் எல்லாம் வலை வச்சிருக்காங்க. எங்க மீன்
ஆமாம் ஆமாம், இப்போ நிறைய போடுறாங்கண்ணா.
ஆமாங்க. இந்த ஜம்பு சொன்னீங்களா?
ஆ
சூப்பர் ஜம்புங்க. கண்டிப்பாக
அதே
எனக்கு பயந்தேன். நான் அந்த கிரகத்துல போறேன் இல்லைங்களா?
ஆ
அதனால பயம். என்ன சொன்ன பையன் என்ன பிடிங்க இப்போ.
ஆ ஒன்று மாட்டிருச்சா?
இதில் இந்த பட்டதை உழவு. ஆ
ஆமாம், இது பெரும்பட்டதான் பெருசு. அதில் வேணா அதில் விழுந்துருக்குது.
ஆ
அது ஒன்றரை, அது சிறுசில் விழுகிறது.
ஆ ஆ
இது பெருசு விழுது. பெருசு மீடியம் சைஸில் விழுந்துரு.
அது அது இந்த கண்டமே உழுவாது. ஆ
மாலை சன்னதாக
இந்த கண்டையில் உழுவுறது சின்ன வள்ளின்னு தான் இருக்கணுமா?
ஆமாம், இந்த இந்த சின்னதா, அது சின்னதாக வேணுங்க.
ஆ
அது ஒரு இன்ச்சு கையை வரல அளவுக்கு தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ அது அந்த சின்ன கண்டை உழுவு. ஆ
ஆமாம், இதுல பெருசு தான் விழுது.
ஆ
இது அதில் அப்படித்தான்.
என்ன அங்கே இதில் பூரா அந்த இது தானே. இதில் விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இருக்குது. இப்படி இந்த ஜம்பூட்டி விட்டு பார்த்தா கூட பெருசு முழுகு,
ஆ ஆ ஆ இதில் ஆ ஆ
இதோட பெருசு முழுகு பட்டை மாட்டிடுது. இதில் பாறைக்குள்ளே போயிருங்கல்ல பாருங்க, எத்தனை பேண்ட் வச்சிருக்கு, பெருசு இருக்கு.
பாறைக்குள்ள போய் பூந்துக்கலாம். ஆ ஆ ஆ ஆ
அது நான் மழை போடுறப்ப அப்போ ஆள் அலமோட்டுறமில்ல, இதுல உள்ள போயிருக்கு.
ஆ அப்போல்லாம் இதில் உள்ள போய் பூந்துக்கு. ஆ
விட்டுட்டு துணி போயிடணும் பார்த்துங்க.
இதெல்லாம் சொன்ன இப்போ ஒரு ஆர்வம் இல்லாத.
இந்த வருஷம் ஓட்டுக்கலான்னு வாத்துக்கிறேன். நீ வாங்கினா அதுக்கு 1000 ரூபா போட்டு வாங்கணும்.
ஆ ஆ வலைக்கு எங்கே போவோன்னு?
இங்கே தாசம் கொண்டு விற்கிறாங்க.
ஓ, இங்கேயே விற்கிறாங்களா?
இப்போ இங்கே வந்துருக்கு.
ஆ
இங்கே கொழுந்து போகணும், அங்கே போகணும். மேட்டூர் வாங்கிட்டு வந்தேன்.
முந்தியெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, அங்கே போகணும்பாங்க.
ஆமாம், இப்போ இங்கேயே வந்து வளைக்கிறப்ப அல்ல ஆள் ஒன்று வளையொன்று.
எல்லாம் வச்சுருக்குது. ஆ ஓடி போய் அதில் மாட்டிக்கிச்சு.
உள்ள பிச்சை இந்த விரால் இது நல்வீரு மக்கள் நம்மகிட்ட எனக்கு போடுங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ
வழுக்குது.
ஆ ஆ. பட்டையா வேறையா?
அதே விழுந்துருக்கு பழைய.
ஆ ஆ பட்டையா?
இல்லை, இது விரால்.
ஆஹா ஆ ஆ. விராலும் இருக்குது.
விரால் இருக்குங்க. விரா ஆறா இது இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும்.
ஆ ஆ. இன்னும் கொஞ்சம் வத்தோணும். ஆ
ஆமாங்க, உறைஞ்ச இதுக்குள்ளே கிடக்கு.
ஆ ஆறாவா?
ஆறாவில் இருக்குது.
ஆறாவது இதில் உழுவுமா?
ஆறா விழுந்துருங்க, விழுந்துருங்க.
உளுந்துரு. ஆ ஆ.
அஞ்சன மாட்டேங்குது.
இதில் ஒன்றும் அதிகமாக இல்லையா இருக்குது. இது வழுக்கு.
வழுக்கு மத்துங்க அப்படி சல்லுன்னு தாண்டி கீழே விட்டுட்டே
அதில் போய் மாட்டிக்கிச்சு.
மறுக்க வந்துருச்சு.
பட்டையில் பூரா
சொன்ன மாதிரி இந்த போட்டது
சிறுசு முழுகுது.
எல்லாம் வந்துருங்க.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா மீன் துண்டு கரையாக வெட்டி மசாலா பிடிக்கிறதுக்காக போட்டுக்கலாம்.
மீனில் எல்லா மீனையும் இதே மாதிரி குறுக்கு வெட்டு போட்டு இப்போ மசாலா கலந்துக்கலாம். மசாலாவில் பார்த்திங்கன்னா நான் வெறும் மிளகாய் பொடி, கொஞ்சோண்டு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது உள்ளிலாம் தான் சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வர இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா ஆற்று கெண்டைன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நிறையா இருக்குது, ஆனால் கொஞ்சம் முள் இருக்குது. அது பாருங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன்லாம் தொலைவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பொரித்து சாப்பிடலாம்.